Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த அந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்க போகிறோம். எரேமியா 31ஆம் அதிகாரம் 14வது வசனம், என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தியாவார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பாருங்கள், ஒரு அழகான ஒரு வார்த்தை, என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால். பாருங்க, நம்முடைய கர்த்தர் தம்முடைய ஜனங்களுக்கு நன்மைகளை அளித்து அவர்களை திருப்தியாக்குகிறார். வசனம் சொல்லுகிறது, என் ஜனங்களுக்கு நான் நன்மையை தருவேன். பாருங்க, நீங்களும் நானும் கர்த்தருடைய ஜனமாய் இருக்கிறபடியினால நமக்கு வருகிற எல்லா ஆசீர்வாதங்களும் அது கர்த்தரிடத்திலிருந்து வர வேண்டும், கர்த்தரிடத்திலிருந்து வர வேண்டும். பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து, எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து கானானுக்கு அவர்கள் போகும் பொழுது வனாந்தரத்தில் அவர்களை நடத்தி கொண்டு வந்த கர்த்தருக்கு தெரியும் இவர்களுக்கு என்னென்ன கொடுக்கணும். பாருங்க, அவங்க ட்ரெஸ்ஸு பழசாகலை, அவங்க போட்டு கொண்டிருந்த காலணிகள் பழசாகலை, எல்லாவற்றிலும் கர்த்தர் அவர்களை நன்மையாய் நடத்தினார். ஆனால் அடிக்கடி அவர்கள் புலம்பின காரியம் என்ன தெரியுமா? எங்களுக்கு அந்த சாப்பாடு வேணும், எங்களுக்கு இது வேணும், நாங்கள் எகிப்தில் அப்படி இருந்தோம், நாங்கள் எங்களுக்கு அது வேணும் இது வேணும் அவங்களாவே கேட்குறாங்க. ஆனால் தேவன் அதற்கும் மேலாக தான் கர்த்தர் அவர்களை ஆசீர்வதித்தார். வானத்தின் மன்னாவை அவர்களுக்கு கொடுத்து அவர்களை திருப்தியாக்கினார். பாருங்க, கர்த்தருக்கு தெரியும் நீங்கள் எந்த சூழ்நிலையில் போய்கொண்டிருந்தாலும் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் எப்படி நடத்தணும், உங்களுக்கு என்ன கொடுக்கணும் கர்த்தருக்கு தெரியும். இந்த வார்த்தையை பாருங்கள், என் ஜனங்கள், பாருங்க, தம்முடைய ஜனங்களுக்கு அவர் நன்மைகளை அளித்து அவர்களை திருப்தியாக்குகிறார். இன்னைக்கு உங்க வாழ்வில் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நன்மைகளை கர்த்தர் தருவார். ஆனால் அதை விட ஒரு பெரிய ஆசீர்வாதம் என்ன தெரியுமா? நீங்க எதிர்பார்த்திருக்கிறத விட அவரே கொடுக்கிற நன்மை பெரிய நன்மை. நிறைய நேரத்தில் நம்ம எதிர்பார்க்கிறது ஒரு அளவில் தான் எதிர்பார்ப்போம். நம்ம எதிர்பார்க்கிறதுலாம் என்ன? இந்த குறுகிய காலகட்டத்தில் எனக்கு இது கிடைக்கணும், இது செய்யணும், இது வரணும், இது வந்தால் நான் அப்படி மாறிடுவேன். ஆனால் அவர் கொடுக்கிற நன்மை குறுகிய காலகட்டத்துக்கு மட்டும் இல்லை, நீண்ட காலத்திற்கு. ஆண்டவர் உங்கள் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு உங்களுக்கு நன்மை தருவார். பாருங்கள், நம்ம காத்திருக்கும் பொழுது இந்த நன்மையினால் அவர் திருப்தியாக்குவார். இந்த நாளில் உங்கள் குடும்பத்தில் நீங்கள் சோர்ந்து போகாதீங்க. இவங்கெல்லாம் ரொம்ப ஆசீர்வாதமாக இருக்காங்களே, இவங்களுக்கெல்லாம் நன்மை கிடைக்குது, இவங்கெல்லாம் வீடு கட்டிட்டாங்களே, இவங்கெல்லாம் அப்படி நம்ம நினைக்க வேண்டாம். கர்த்தர் உங்களுக்குரிய நன்மையை அவர் வைத்திருக்கிறார். அந்த நன்மையை உங்களுக்காகவே ஸ்பெஷலாக கர்த்தர் தந்து உங்களை ஆசீர்வதிப்பார். நன்மைகளால் உங்களை திருப்தியாக்குவார். வசனம் சொல்லுது சங்கீத புஸ்தகத்தில், நன்மைகளினால் அவர் என்னை திருப்தியாக்குவார். இன்றைக்கு இந்த நன்மையினால் நீங்கள் திருப்தி ஆவீங்க. உங்கள் வாயை நன்மையினால் நிரப்புவார். உங்கள் வாழ்க்கையை நன்மையினால் நிரப்புவார். உங்கள் ஜீவியத்தை நன்மையினால் நிரப்புவார். நீங்கள் போகிற இடமெல்லாம் நீங்கள் திருப்தியாகக்கூடிய நன்மையை தருவார். வெறும் சாப்பிட்ற சாப்பாட்டினால் வருகிற திருப்தி அல்ல, உங்கள் மனதில் அவர் கொடுக்கிற நன்மையினால் வருகிற திருப்தியினால் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் கர்த்தர் நிரப்ப அவர் உண்மை உள்ளவராயிருக்கிறார். கவலைப்படாதீங்க, கர்த்தர் உங்களை திருப்தியாக்குவார் தம்முடைய நன்மையினால். உங்களுக்காய் ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து இந்த நன்மையினால் இவர்கள் திருப்தியாக உதவி செய். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.